நடிகர் பாண்டியராஜனை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். பிரபல நடிகர் பாண்டியராஜனின் குடும்பத்தை பார்த்துள்ளீர்களா? அவரது குடும்ப புகைப்படமானது இப்போது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழ் சினிமாவுக்குள் 1983ஆம் ஆண்டு வெளியான மண் வாசனை படத்தின் மூலம் அறிமுகமானவர்தான் நடிகர் பாண்டியராஜன். அப்போதைய காலகட்டத்தில் நடிகர் பாண்டியராஜனின் முக்கிய நடிகராக திகழ்ந்தார். பல படங்களில் முக்கிய வேடங்களிலும் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து புதுமைப்பெண், ஆண் பாவம், நாடோடி தென்றல், கிழக்கு சீமையிலே, மருதாணி, மண்ணுக்கேத்த பொண்ணு என்ற 75 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார் என்பதும் சொல்லப்படுகிறது. மேலும் இவர் நடித்த அஜித்தின் சிட்டிசன் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்துள்ளார் என்பதும் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. மேலும் நாளடைவில் பல பட வாய்ப்புகள் குறைந்து வந்த தொடர்ந்த வண்ணம் சின்னத்திரையில் தொடர்ந்து நடிக்கவும் தொடங்கியுள்ளாராம். இந்நிலையில் கடந்த 2008ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார் என்பதும் சொல்லப்படுகிறது. நடிகர் பாண்டியராஜனின் குடும்ப புகைப்படம் ஒன்று இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. மேலும் இவர் இந்த மண்ணுலகில் இல்லாவிட்டாலும் அவரது திரைப்படங்கள் இன்றளவிலும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றுள்ளது என்பதும் சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.